வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தங்கம் டமால்னு விழுந்திருக்குது. கோல்ட் பீஸ் 2 ரூபா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். 61 ரூபாவில் இருக்குது. ஓவரால் மார்க்கெட்டும் பொத்துன்னு விழுந்திருக்கு. கோல்டு மார்க்கெட்டு இன்றைக்கி இப்போ 134 ரூபா கரெக்டாக இருக்குது. நேற்று 85 ரூபா கரெக்டாச்சு, முன்னாடி கொஞ்சம் கரெக்டாச்சு. ஸோ பீக்லேருந்து 300லேருந்து 350 ரூபா கரெக்ட் ஆகிடுச்சு. இதுதான் நான் கரெக்ட் ஆகும்னே. இன்னும் ஒரு 50 ரூபா கரெக்ட் ஆச்சுன்னா 8000லேருந்து 5% கரெக்ட் ஆகிடுச்சு. 7000லேருந்து 5%னா இப்போவே 350 ரூபா கரெக்ட் ஆகிடுச்சு. இதை தான் நான் சொன்னேன், இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கும். நேற்று இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு பயங்கரமாக விழுந்தது. 2618 பார்த்தேன் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில். அதனால் கோல்டு நான் சொன்ன மாதிரி விழும். இது வந்து ரொம்ப விழும், 100 ரூபா 50 ரூபாய்க்கு பார்க்காதீங்க. இப்போ கன்சிடர் பண்ண ஆரம்பிங்க கோல்டு வாங்குறது. இதுதான் பெஸ்ட்டு பாசிபிள் டைம். இது விழுந்தது பர்மனெண்ட்டாக விழுந்துடும், எழுந்துருவே எழுந்துக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே ரிவர்ஸ் ஆகி திரும்பி ஏறும் இன்னும் ஒரு 1.5 வருஷம். ஏன்னா ட்ரம்ப்பு சொல்கிறது எக்கனாமிக் லாஜிக்கு டிஃபை பண்ணுது. ஒரு சைடு டேக்ஸை கட் பண்ணுவாராம், இன்னொரு சைடு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாராம். பணம் சர்க்குலேஷனில் பயங்கரமாக ஏறும், வேல்யூ குறையும், அப்படியே இன்ஃப்ளேஷன் எகிரும், இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும். இன்ஃப்ளேஷன் எகிரணுன்னா கோல்டு விலை எகிரும். இது நெட் ரிசல்ட்டு. இப்போதைக்கு டாலர் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜீரோ போகாது. இன்ஃபேக்ட் டிசம்பர்லேயே ஜெரோம் போல் ரேட் கட் பண்ணுவாரான்னு நம்மளுக்கு தெரியாது. அமெரிக்கன் சிஸ்டமில் எப்படின்னா 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் நடக்கும். இப்போ ட்ரம்ப்பு மூணுத்தையும் ஜெயிச்சிட்டாரு. Republican party, senate, house of representatives and பிரசிடென்சியை ஜெயிச்சிட்டாரு. இப்போ என்ன ஆகும்னா இந்த 26 மார்ச் வரைக்கும் ஜெரோம் போல் இருந்து கழுத்திருப்பார். அதுக்கப்புறம் ஒரு 10 மாதம் அவருக்கு கேப்பு, இல்லாட்டா 12 மாதம் கேப்பு, முந்நூறு எலெக்ஷன் நடக்கும். அது பிரசிடென்சிக்கு இல்லை, செனட்டுக்கும் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கும் நடக்கும். அதில் 1 இல்லாட்டா 2ல் போயிடும் மெஜாரிட்டி. ரெண்டுத்துலேயும் மெஜாரிட்டி போயிடுச்சுன்னா லேம் டக் பிரசிடென்ட்டு ஆயிடுவார். அதனால் இந்த அமெரிக்காவில் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு வாட்டி ஜெயிச்சா 4 வாட்டி என்ன வேணால் பண்ணலான்னு பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த 2 இயர் விண்டோவில் என்னெல்லாம் டேமேஜ் பண்ண முடியுமோ டேமேஜ் பண்ணுவார். இன்ஃப்ளேஷனை திரும்பி ஏற்றி விடுவார். இந்த பாலிசி தான் அவர் ஃபாலோ பண்ணார்னா ஆல்ரெடி 2 இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் எடுத்துட்டார். ஒன்று, இமிக்ரேஷனுக்கு ஒரு ஜார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கார். ஜார்னா அவர் தான் பெரிய ஆள். அங்கே எம்பரர் ஆஃப் ரஷ்யா தான் ஜாரு. இங்கே இமிக்ரேஷனுக்கு ஒரு பாஸ், முன்னாடி இமிக்ரேஷன் சர்வீசஸோட ஹெட்டு. அவர் இல்லீகல் இமிக்ரெண்ட்லாம் விரட்ட ஆரம்பிப்பார். முதல் எஃபெக்ட் மெக்சிகோவில் போடும். அடுத்தது டேரிஃப் போடுவார் மெக்சிகோவும் சைனா மேலேயும். இப்போ அவருக்கு வேணுங்கிற மாதிரி சைனாவோட ட்ரேட் சர்ப்ளஸ் $1 ட்ரில்லியன் நேற்று ரிப்போர்ட் வந்தது. அதனால் டெஃபினட்டாக சைனா மேலே இது வரும். எது? டேரிஃப். 60%ல் ஆரம்பிப்பார். மற்ற எல்லாருக்கும் 20% டேரிஃப் ஆகும். மற்ற ஊர் எக்ஸ்போர்ட் கம்மியாகுதோ இல்லையோ, அமெரிக்காவில் விலைவாசியில் ஏறும். அதே சமயத்தில் அவர் டேக்ஸ் கட் பண்ணி பணத்தையும் நல்ல சர்க்குலேஷனில் விடுவார். இமிக்ரண்ட்ஸ் வெளில போன அப்புறம் இந்த லேபர் ஜாப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டோம். இது எல்லாமே நெகட்டிவ். ஆனால் இது மக்களுக்கு புரியறதுக்கு 1.5 வருஷம் ஆகும். அது வரைக்கும் எக்கானமி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் பொத்துன்னு விழும். பட் அதுக்கு டைம் இருக்குது. எவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஜான்வரி 1ஆம் தேதி வரைக்கும் இது மாதிரி அறிக்கையிட்டு விட்டுட்டே இருப்பார். ஜனவரி 1ஆம் தேதி தான் அவர் பிரசிடெண்ட்டாக ஸ்வேரின் ஆவார். ஆனால் அது வரைக்கும் ரிலேட்டிவ்லி ஷுவர் தங்கம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லாட்டா கீழே விழும். நம்ம வந்து தெளிவாக இது தங்கம் வாங்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நேற்று மார்க்கெட்டை 170 பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் அப்படியே தொப்புன்னு கீழே போட்டால் விழுந்தது. அங்கேருந்து -60 போச்சு. கஷ்டப்பட்டு ஏற்றி பாசிட்டிவ் ஆக்கி திரும்பி நெகட்டிவ்ல முடித்தாங்க, -6 பாயிண்ட்ஸு. இன்றைக்கும் அதே ஆல்ரெடி கார்த்தாலேயே பார்த்துட்டோம், மைனஸில் ஓப்பன் ஆகி நேரம் 110 பாயிண்ட் ப்ளஸ்ஸு பொத்துன்னு விட்டான், நெகட்டிவ் போச்சு. இப்போ நான் பேசுறச்ச +5 இருக்குது. மேலேயும் கீழையும் மேலேயும் கீழையும் போயிட்டுருக்கு. இது எஃப்ஐஐ தான் விற்கிறான், எஃப்ஐஐ தான் விற்கிறான்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு திடுக்கிடும் செய்தி, எல்ஐசியும் விற்கிறோம். எல்ஐசி கிளைம் எல்லாம் கொடுக்கணும். அந்த கிளைம் கொடுக்கறதுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாரு. 100 ஸ்டாக்குக்கு மேலே ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க எல்ஐசி. பணம் போட்டிருந்தது 3.64லேருந்து 3.59 குறைஞ்சிருச்சு. அதுதான் நிஃப்டி. இதில் ஆர் டோட்டல் ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்ஐசி பணம் இருக்கிறது 3.64லேருந்து 3.59 இருக்குது. எந்த இடத்துலலாம் ஸ்டாக்கை விற்றுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Procter and Gamble, Voltas, HDFC AMC, Lupin, Hero Motor, Hindustan Petroleum, Pfizer, OFSS, Tata Consumer Products, Tata பவரில் விற்றுருக்காங்க. ஹையஸ்ட் இன் ருபி டேர்ம்ஸ் விற்றது HDFC AMC. லூப்பின்னு 2069 கோடிக்கு விற்றுருக்காங்க. NTPC 1947 crores விற்றுருக்காங்க. Hero Motor 1926 crores. 1000 கோடிக்கு மேலே விற்றது TCS, Procter and Gamble, GAIL, ONGC, Tata Power and Voltas. பேசிக்காக எல்ஐசி நிறைய ஸ்டாக்கு விற்றுருக்காங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். எஃப்ஐஐ மட்டும் விற்கலை, எல்ஐசியும் விற்று நீங்கள் வாங்கியிருக்கீங்க. எல்ஐசி விற்கிறான், எஃப்ஐஐ விற்கிறான், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் வாங்குறான். AUM of all equity funds கீழே வந்திருக்கு. ஏன்னா மார்க்கெட் இறங்கினா ஈக்விட்டி ஃபண்டோட ஏயூஎம் விழுந்திருக்கு. ஆனால் நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் 40,000 கோடி மார்க்கெட்டில் போட்டிருக்கதா செய்தி வந்திருக்கு. கிராஸ், அதாவது கிராஸாக எஸ்ஐபியில் 24,000 கோடி வந்திருக்குங்கிறாங்க. நெட் எவ்வளோன்னு தெரியாது, அதாவது எவ்வளோ டிஸ்கண்டினியூ ஆயிருக்குன்னு தெரியாது. ஏன்னா 4 மாதத்துக்கு மேலே பணம் வரலன்னா தான் அதை கேன்சல் பண்ணணும். அதனால் ஆக்சுவல் பணம் எவ்வளோ வந்திருக்குன்னு தெரியாது நம்மளுக்கு. போன மாதம் 1 லட்சம் கோடிக்கு மேலே டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் வாங்கியிருக்காங்கன்னு ரிப்போர்ட் சொல்லுது. இன்றைக்கி இதெல்லாம் பார்த்தப்பறம் நம்ம இன்றைக்கி செய்தியை பார்ப்போம். பிரிட்டானியாவோட நம்பர்ஸ் வந்தது 10% ப்ராஃபிட் டமால். பேசிக்லி ஹை அண்ட் பிஸ்கட் வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட காசு இல்லை, அதனால இந்த ஸ்டாக்கும் இறங்கும் அப்படிங்கிறது நிச்சயம். ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஒரே நாளில் 12% டமால். இது நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்னேன். இங்கிலீஷில் ஒரு வீடியோ கூட போட்டேன் சாஸ்வத்தோட, அதை எடுத்து காட்டுறேன் ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே போனாலும் டீலர்லாம் பிர்லா பெயிண்ட்டு தான் விற்கலாங்கிறான், டிஸ்கவுண்ட் தரான். ஏன் பிர்லா பெயிண்ட்டு தான் விற்கிறான்னா அவனுக்கும் நல்ல மார்ஜின் அதில் தான் இருக்குது. ஆல்ரெடி ப்ரெஷர் இருக்கும்போது ஏஷியன் பெயிண்ட் மேலே இது மாதிரி இன்னும் டபுள் ப்ரெஷர். அதனால் பிர்லா வந்து மார்க்கெட் ஷேர் பிடிப்பான், மார்ஜின் அடிபடும். அதனால் ஏஷியன் பெயிண்ட் டமால். நேற்று கார்த்தால நான் பேசுகிறச்ச டாட்டா 822 இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ரைஸ் 795 வந்தது. நீங்கள் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணியிருந்தால் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்க. நேற்று ஏன் டாடா மோட்டார்ஸ் ஏறிச்சு? டாடா மோட்டார்ஸ் ஏறினதுக்கு ஆக்சுவலி இவங்க position bad, but BMW Mercedes Benz இதோட மோசமாக இருக்குது, இருக்கிறதுலையே நம்ம JLR தான் பெட்டர் அப்படின்னு அதை ஏற்றினாங்களாம். அதோட என்ன சொல்கிறார் பிபி பாலாஜி, பேட்ரி வெஹிக்கிளுக்கு ரேஞ்சர் ரோவருக்கு 48,000 பேர் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்காங்களாம். ஜாகுவாரும் கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிக்காக போகுங்கிறாரு. அதனால நாங்கள் எக்ஸ்பெக்டடோட பெட்டராக பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால மார்க்கெட் ஏற்றினாங்க. By the end of the day எல்லாத்தையும் அடித்த மாதிரி அதையும் போட்டு தர்மடியாக அடிச்சிட்டாங்க. எக்ஸைட் என்ன பண்ணுறாங்க, பிஸ்னஸை ரெண்டாக பிரிக்கிறாங்க. Business to business, business to கன்சியூமர்னு. Business to business தான் இந்த மேஜர் மேனுஃபேக்சரருக்கு தான் விற்கிறது. பிஸ்னஸ் டு கன்சியூமர்னால் ரீப்ளேஸ்மெண்ட் மார்க்கெட்டில் நீங்கள் டைரெக்டாக விற்கிறது. இது இதையும் நாங்கள் ரெண்டுத்தையும் ஷார்பன் பண்ணுவோம், எங்கள் ஃபோக்கஸை இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோக்கஸ்னாலெல்லாம் பெருசாக சேஞ்ச் ஆகுது. மார்க்கெட்டே மாறினா தான் மாறும். இப்போதைக்கு லோக்கலில் வாங்குகிற டூ வீலர் பேட்ரிலாம் தாய்லாண்ட்லேருந்தும் சைனாலையும் இம்போர்ட் பண்ணுற பேட்ரி தான் வாங்குவாங்க. அதனால் இன்கமில் ரிக்கவரி வரலன்னா ஒன்றும் பெருசாக ரிக்கவரி இருக்காது. நேற்றே உங்கள்கிட்ட சொன்னேன், ஹிந்துஸ்தான் யூனிலீவர் இவங்கெல்லாம் சேல்ஸ் கம்மியாயிடுச்சு, எல்லா FMCG பிராண்டுக்கும் ப்ராஃபிட்டும் அடி வாங்கிடுச்சுன்னு. இன்றைக்கி பிரிட்டானியாவில் டமாலானதை பற்றி சொன்னேன். இன்றைக்கி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, KFCயும் பீஸா ஹட்டையும் ஓன் பண்ணுற தேவயானி இன்டர்நேஷ்னல் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட நெட் ப்ராஃபிட்லேருந்து நாங்கள் நெட் லாஸ் பண்ணிட்டோங்க, 5 கோடி ரூபா நெட் லாஸு, ஆனால் ரெவன்யூஸ் 49% ஏறி இருக்குன்னு. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 36 கோடி ரூபா லாபத்துக்கு இந்த வாட்டி நஷ்டமாயிருக்கு. அதான் நீங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்தா தான் மக்கள் வராங்க. சரிதான், இவங்க இப்படி தான் இருக்காங்களேன்னு ஜூபிலியன்ட் ஃபுட்டு ஒர்க்கை பார்த்தீங்கன்னா அவன் ப்ராஃபிட்டும் ஒரு 30-40% குறைஞ்சிருச்சு. சேல்ஸ் இதே மாதிரி 43% ஏறி இருக்குது. ஆனால் ப்ராஃபிட்டு பயங்கரமாக அடி வாங்கிடுச்சு, ஜஸ்ட்டு பேர்லி ப்ராஃபிட்டபிள். ஆனால் மார்க்கெட் என்ன சொல்கிறான்னா, இவனுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறான், ஏண்டாப்பா அட்லீஸ்ட் இவன் ப்ராஃபிட்டாவது பண்ணானே, தேவயானி லாஸ் பண்ணியிருக்கானே, அதனால் நம்ம வந்து இவனுக்கு ரிவார்டு கொடுப்போம்னு மார்க்கெட்டை அதில் ஏற்றிருக்காங்க. அடுத்தது கோகோ கோலா பிளான்ட்டை பற்றி ஒரு நியூஸு. ஹிந்துஸ்தான் பாட்லர்ஸ்னு அவங்க ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஹிந்துஸ்தான் பாட்லர்ஸை வந்து ஜூபிலியன் ஃபுட் ஒர்க்ஸோட ஓனருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து கோல்ட்மன் சாக்ஸோட பார்ட்னர்ஷிப் போட்டு 3500-4000 கோடி ஃபைனான்ஸ் பண்ணி வாங்குறேன்னு இருக்காரு. மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிகிட்ட ஏன் கடனுக்கு போகிறாங்கன்னா, நீங்கள் ஓப்பன் மார்க்கெட்டில் வாங்கினா கடன், மியூச்சுவல் ஃபண்டில் நீங்களும் நானும் சேர்ந்து பணத்தை நிறைய கொட்டி வச்சுருக்கோம். அந்த பணத்தை முதலாளி கொஞ்சம் எடுத்துகிட்டு போ, எங்கள்கிட்ட வந்து வட்டி வர மாட்டேங்கிறது, ஒரு நல்ல வட்டியாக பார்த்து கொடுத்தீங்கன்னா இருப்போம்னு. அதனால இப்போ இது என்னென்னா, ப்ராஃபிட்டு கோகோ கோலா இந்தியாவில் போட்டு தர்மடி அடித்து 42% குறைஞ்சிடுச்சான். 420 கோடி தான் லாபம் பண்ணியிருக்காங்களாம். ரெவென்யூ வந்து கொஞ்சம் ஏறி இருக்குது. ஸோ கோகோ கோலா ப்ராஃபிட்டும் பயங்கரமாக அடி. ஸோ கோகோ கோலா ப்ராஃபிட் இல்லை, யாருமே வந்து பெருசாக லாபம் சம்பாதிக்கலை, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது. நாயுடு இங்கே தெலுங்கானா மாதிரி எங்களை காலி பண்ண முடியாதுன்னு, நாங்கனால தான் நீ உள்ளே இருக்கிற சேஃபாக இப்போ ஆஃபீஸில் இருக்கிறங்கிறதுனால ரிலையன்ஸை வந்து எங்கள் ஆந்திராவில் இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது அனந்த் அம்பானியும் நாரா லோகேஷும் நேற்று மீட் பண்ணிட்டு, இப்போ நாங்கள் ஆந்திராவில் 65,000 கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், க்ரீன் கேஸ் பண்ண போகிறோம், 500 டிஃப்ரெண்ட் இடத்துல, அது எல்லாமே அங்கே தான் பண்ண போகிறோம். அதனால் குஜராத்தில் இருந்து வெளியில் இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணதே கிடையாது ரிலையன்ஸ் ஹிஸ்ட்ரியில், இதுதான் ஹையஸ்ட்டு. இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கும் ஆந்திர பிரதேஷுக்கும் நடுவில் ஒரு அக்ரிமெண்ட்டு கையெழுத்து போடுவாங்க விஜயவாடாலன்னு எதிர்பார்க்கப்படுது. இது உண்மைனா 65,000 கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரிட்டானியா சேல்ஸ் அடி, கோக்கோட ப்ராஃபிட் அடி, அது மாதிரி எல்லாமே மார்க்கெட்டு ரொம்ப வீக்காக இருக்குது. நம்ம பட்டாஸ் லிஸ்ட் விழும். நான் சொன்ன ரேட்டுக்கு வந்தான்னா 1 2ன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. பல்காக வாங்கிடாதீங்க. பல்காக வாங்கி இங்கே மார்க்கெட் கவுந்துருச்சுன்னா ஒரே வருத்தமாக இருக்கும். மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிடுச்சுன்னா அட்லீஸ்ட் பண்ண அளவுக்கு லாபம் வரும். ரூபா வந்து ப்ரெஷரில் இருக்குது. நான் பார்க்கறச்சு 84.39 84.40 கிட்ட இருக்குது. ருபி நெகட்டிவாக இருக்குது. கோல்டு உங்களுக்கு வாங்கணும்னு தோணுனா வாங்கிக்கோங்க. திரும்பி ஏறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்கள்ட்ட எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். பைசா போல்தா ஹேன்னு எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது. பைசா போல்தாயில் இருக்கிற ஹிந்தி வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட பார்த்து அனுப்புங்க. யாருக்கெல்லாம் ஹிந்தி தெரியுமோ அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.